இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
தமிழகத்துல எத்தனை சீட் வந்து திமுக கூட்டணி எதிர்பார்க்கிறது?
இந்திய கூட்டணியினுடைய தலைமையாக திராவிட முன்னேற்ற கழகம் தலைவர் அண்ணன் தளபதி எல்லோரும் ஏற்றுக்கொண்டு முற்போக்கு கருத்தாளர்களும் நாடு நலமாக இருக்க வேண்டும் என்று பாடுபடக்கூடிய தலைவர்களும் வாக்கு கேட்டது இந்திய கூட்டணி. ஆகவேதான் சொல்றோம், நாற்பதும் நமதே நாடும் நமதே, அதுல எந்த விதமான ஐயமும் இல்லை.
யார் பிரதமர் அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வியும் இருக்கதான் செய்யுது. இதுல அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இந்த இடி சிக்கல் இருக்கு, மம்தா பானர்ஜி வெளியில இருந்து ஆதரவு கொடுக்குறேன்னு சொல்றாங்க. இப்ப மல்லிகார்ஜுன கார்கேவா இல்ல நம்முடைய முதலமைச்சர் அவர்களா அப்படிங்கிற ஒரு இருமுனை போட்டி இருக்கிறதாக சொல்றாங்களே, அது உண்மையா?
இந்திய கூட்டணியில் எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு இந்த நாட்டினுடைய நலனில் அக்கறை கொள்கின்ற அளவு கொண்டவராக இருப்பவர் அந்த இடத்தை நிரப்புவார். அது அப்ப தெரியும். இப்ப வந்து நாம எதிர்பார்ப்போட எல்லாரையும் போல இருக்கிறது தான் சிறப்பு. முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அதை சொன்னார். அவரை நோக்கியே பிரைம் மினிஸ்டர் பதவி வருகின்ற போது என்னுடைய உயரம் எனக்கு தெரியும். அன்றைக்கு அந்த சூழ்நிலை, அன்றைக்கு இருந்த அரசியல், இன்றைக்கு இருக்கின்ற அரசியல், அரசியல் என்பது ஒரு நாளை போல மறுநாள் இருக்காது என்பது நமக்கெல்லாம் தெரியும். அந்த முடிவை எப்படி, எப்ப, எங்க, எதனால், ஏன் இப்படியெல்லாம் சிந்தித்து ஒரு முடிவை சொல்லக்கூடிய ஆற்றல் பெற்றவர் எங்களுடைய தலைவர் அண்ணன் தளபதி. ஆகவே
அதிமுக பொதுச் செயலராக இருந்த ஜெயலலிதா அவர்கள் ஒரு இந்துத்துவா தலைவர் அப்படின்னு தமிழக பாஜகவினர் சொன்னது ஒரு விவாதமாச்சு.
ஜெயலலிதா இந்துத்துவா ஆர் எஸ் எஸ் அப்படின்னு அவர்கள் சொந்தம் கொண்டாடுறது, இவங்க பெருமைப்படுறது, அதை பற்றிலாம் ஒண்ணுமே இல்லை. ஏன்னா ஜெயலலிதா மிக தெளிவான பார்ப்பனியம் குணம் கொண்டவர் தான்.
அப்ப பாஜகவினர் சொல்ற அந்த கூற்றை ஏத்துக்கிறீங்க, அவர் ஒரு இந்துத்துவா தலைவர் அப்படிங்கறத நீங்க ஏத்துக்கிறீங்க.
மரியாதை ஜெயலலிதா கிட்ட போய் கை கட்டிக்கிட்டு நின்னா ஓகே, அதுக்கு பேர் இந்துத்துவாவா? அதான் இந்துத்துவான்னா அது இந்துத்துவா தான். இந்த ஆளுநர் ரவி என்பவர் மொத்தத்துல ஜீரோ. அவர் இருபத்தி நாலு மணி நேரமும் ஆர் எஸ் எஸ் உடைய சேவகர். கோட்சே படத்துக்கு மாலை போட்டு சுத்தி வந்து கும்பிடக்கூடிய ஒரு நபர் தான் R S S Ravi.
Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இந்த சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் திமுகவின் செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் புகழேந்தி அவர்கள். வணக்கம் சார்.
அனைவருக்கும் வணக்கம்.
தேர்தல் முடிந்து இப்போ வந்து மத்தியில யார் ஆட்சி அமைக்க இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான விவாதம் வந்து கிளம்பி இருக்கிறது. இன்னும் வந்து வாக்குப்பதிவு வாக்கு எண்ணிக்கைக்கும் வந்து சில நாட்கள் தான் இருக்கிறது. அதுக்கு முன்பாக ஜூன் ஒன்றாம் தேதி முதலமைச்சர் டெல்லி செல்கிறார் அப்படிங்கிற செய்தி வந்திருக்கிறது. முதலமைச்சர் அவர்களுடைய டெல்லி பயணம் இது வந்து எதை உணர்த்துகிறது? இதற்கு பின்னணி என்ன சார்?
இந்திய கூட்டணியினுடைய தலைவர்கள் கூட்டத்தை கூட்டணி அமைப்புகளினுடைய தலைவராக இருக்கிற மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் அழைச்சிருக்காங்க.
இந்த இந்திய கூட்டணியில இருபத்தி எட்டு கட்சிகள் இருக்கு. இருபத்தி எட்டு கட்சிகளுடைய தலைவர்களுக்கும் அவர்கள் அழைப்பு கொடுத்திருக்காங்க, அன்னைக்கு வர சொல்லியிருக்காங்க. அந்த அழைப்பை ஏற்று நம்முடைய முதல்வர், எங்களுடைய தலைவர் அண்ணன் தளபதி அன்னைக்கு போறாங்க. அந்த நேரத்துல ஒன்ன நாம நினைச்சு பார்க்கணும். நம்முடைய முதல்வருக்கு இருக்கின்ற பெருமை சிறப்பு என்னவென்றால், இந்திய கூட்டணியினுடைய அமைப்பு முதலில் வருகின்ற பொழுது அழகாக ஒரு வார்த்தை சொன்னார். அதெல்லாம் இந்த கூட்டணியே ரொம்ப ஸ்ட்ராங்னு எல்லாரும் எழுத ஆரம்பிச்சாங்க. என்ன தெரியுமா? யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்பதுதான் முக்கியமானது, அதில் நாம் உறுதியாக இருக்க வேண்டும்னு எல்லாரையும் இணைச்சாங்க. அந்த வார்த்தையிலேயே இந்த இந்திய கூட்டணியினுடைய உயிர்ப்பு சக்தியாக இன்னைக்கு ஆறு கட்ட தேர்தலை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அந்த கூட்டத்துல கலந்துக்கிறது என்பது என்னென்ன அஜெண்டா வச்சிருக்காங்க அப்படின்றத பொறுத்து இருக்கு. அது கூட என்ன பண்ணுவாங்கன்னா, வாக்கு எண்ணிக்கை வருது. இந்த வாக்கு எண்ணிக்கை வருகின்ற பொழுது எப்பயுமே வந்து மோசடித்தனம், திருட்டுத்தனம், கள்ளத்தனம், அதுக்கெல்லாம் ஒரு வியாக்கியாயினம், ஏதாவது கேட்டா கடைசியா விதி வந்தது, எங்களுக்கு சதி செய்தது இப்படின்னு எதையாவது சொல்லிக்கிட்டு இருக்கிற பாஜக காவி கூட்டம் இருக்கு. அந்த காவி கூட்டத்தை சந்திப்பதற்கு வாக்கு எண்ணிக்கை முகவர்கள் போகின்ற பொழுது வாக்கு எண்ணிக்கை முகவர்கள் சரியாக செயல்பட்டாக வேண்டும், எச்சரிக்கை. அதற்கான விதிமுறைகளை கூட கலந்து ஆலோசனை பண்ணி எல்லாருக்கும் சொல்லணும்னு கூட அதுல ஒரு பாயிண்ட் வரலாம். அதை போல எல்லாரையும் இணைத்து பேசுகின்ற ஒரு வாய்ப்பும் வரலாம். அதனால கூட்டம் முடிந்த பிறகுதான் அது என்னன்னு தெரியும்.
இப்போ இந்தி கூட்டணி பெரும்பான்மை பெரும் பட்சத்தில் இது வந்து ஒரு கூட்டணி அமைச்சரவையாக தான் இருக்கும் அப்படின்னு பெரும்பாலானோர் வந்து நினைக்கிறாங்க. அப்படி இருக்கும் அப்படிங்கிற போது ஐக்கிய முற்போக்கு கூட்டணி இரண்டுல வந்து இரண்டு ஒன்று இரண்டுத்திலுமே வந்து மிக முக்கியமான போர்ட்போலியோஸை வந்து டிஎம்கே மினிஸ்டர்ஸ் வந்து எடுத்துட்டு இருந்திருக்காங்க. இப்போ ஒருவேளை வந்து இப்போ ஐஎன்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும் பட்சத்தில் என்ன மாதிரியான போர்ட்போலியோஸை வந்து திமுக குறிவைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு? குறிப்பா வந்து தமிழகத்தோட நலன் கருதி நீர்வளத்துறை அந்த மாதிரி அமைச்சரவைக்கும் வந்து வாய்ப்பு இருக்குமா, இல்ல வேறு என்ன மாதிரி பிளான் இருக்குது?
பொதுவாகவே நீங்க கேட்ட கேள்விக்கு ஒரு அடிப்படை காரணம் ஒண்ணு இருக்கு. என்ன தெரியுங்களா? கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்திய துணைக்கண்டத்தின் தேசிய கட்சிகள் இரண்டு இருந்தாலும் கூட இந்திய துணைக்கண்டத்தில் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தவுடன் மூன்றாவது பெரிய கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டது, அறிவிக்கப்பட்டது திராவிட முன்னேற்ற கழகம்.
ம்.
ஆக மூன்றாவது பெரிய கட்சியாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எப்படிப்பட்ட போர்ட்போலியோஸ் வரும் அப்படின்றதெல்லாம் நீங்க கேக்குறீங்க.
ம்.
எங்களுடைய தலைவர் புதுசா வந்தவர் இல்ல. இன்னைக்கு வந்து லெட்டர் பேடு கட்சியெல்லாம் வச்சுக்கிட்டு குதி குதி குதிக்கிறானுங்க, அவனுங்க கிடையாது. இது வந்து நீண்ட நெடிய காலம் நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து வரக்கூடியது. பல தேர்தல்களை சந்தித்தவர் நம்முடைய முதலமைச்சரே.
எல்லா விதத்திலேயும் அரசியல் அனுபவம் பெற்றவர், அதுக்காக சொன்னேன்.
ம்.
அப்படிப்பட்ட அரசியல் அனுபவம் பெற்றவர் எப்படிப்பட்ட இலாக்காக்கள் நாட்டுக்கு நன்மை தரக்கூடிய, நாடு இந்திய துணைக்கண்டம் முழுவதற்கும் நன்மை செய்வதற்கும் தம் தாய் தமிழகத்தை ஒடுக்கவும் தாய் தமிழகத்தினுடைய திட்டங்களை கெடுக்கவும் இந்த பத்து வருஷமா இந்த மோடி கூட்டம் போட்ட ஆட்டத்தில் நாம் இழந்தது ஏராளம்.
எஸ்.
நமக்கு வர வேண்டிய, ஆனா போராடி போர்க்களத்திலே வெற்றி பெற்று நம்முடைய முதல்வர் பல திட்டங்களை செய்கிறார். இன்னமும் நாட்டுக்கு நல்லது. தமிழ்நாடு மிகப்பெரிய அளவில் பொருளாதார ரீதியாகவும் சரி, அனைத்து நலத்திட்டங்களின் வழியாகவும் முதன்மை பெற்றதாக இன்னைக்கு இருக்கும். இன்னும் பல மடங்கு உயர்வாக வருவதற்கு முதல்வர் அவர்கள் நம்முடைய வெற்றி பெற்று போகின்றவர்கள் பொறுப்பினை ஏற்கின்ற போது அதற்கேற்ற பொறுப்பை அவர் முடிவு செய்வார். அதனால அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
இல்ல, இந்த போர்ட்போலியோஸ் பத்தி பேசுறதுக்கு முன்னாடி யார் பிரதமர் அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வியும் இருக்கதான் செய்யுது. குறிப்பா வந்து ராகுல் காந்தி தான் வந்து பிரதமரா பதவி பதவியேற்க மாட்டேங்கிற மாதிரி தொடர்ச்சியா பேசிட்டு வர்றாரு. ஆனா இந்த பிரதமர் ரேஸ்ல இருப்பதாக நான்கு பேர் சொல்லப்படுது. ஒண்ணு மல்லிகார்ஜுன கார்கே, அப்புறம் நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், மம்தா பானர்ஜி, அரவிந்த் கெஜ்ரிவால். இதுல அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இந்த இடி சிக்கல் இருக்கு, மம்தா பானர்ஜி வெளியில இருந்து ஆதரவு கொடுக்குறேன்னு சொல்றாங்க. இப்ப மல்லிகார்ஜுன கார்கேவா இல்ல நம்முடைய முதலமைச்சர் அவர்களா அப்படிங்கிற ஒரு இருமுனை போட்டி இருக்கிறதாக சொல்றாங்களே, அது உண்மையா?
இந்த நிலைப்பாடுகள் என்பது எப்ப வரும் தெரியுங்களா? இப்படி எல்லாம் பேசுறது, அடுத்து யாருங்க, யார் வர போறா, உங்க இதுல யார் பிரைம் மினிஸ்டர் எப்ப கேட்பாங்க தெரியுமா?
ம்.
ஒளிமயமாக வெற்றி தெரிகின்ற நேரத்தில் தான் இப்படிப்பட்ட கருத்துக்கள், இப்படிப்பட்ட எதிர்பார்ப்புகளுக்கான கேள்விகள் நாட்டுல வரும். ஆக இந்திய கூட்டணியினுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டதற்கு இன்று பேசப்படுகின்ற இந்த பேச்சே ஒரு ஆதாரம், ஒரு அடையாளம். இந்தியா முழுக்கும் பேசுவாங்க, யாருங்க யாருங்க சொல்றாங்க யாருங்கன்னு. யார் எதை எப்பொழுது எப்படி சொல்ல வேண்டும் என்று அனுபவமிக்க தலைவர்கள் நிறைந்த இந்திய கூட்டணிக்கு தெரியும். அந்த முடிவு அது எப்ப அப்ப வரும். அது வரையில் ஒரு திரைப்படத்தை பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா கடைசியா இது என்னங்க என்னங்கன்னு நீங்க சஸ்பென்ஷன்ல எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கும் பொழுது அந்த திரை விலகுகின்ற பொழுது எப்படி முறையாக விடை கிடைக்கிறதோ அதை போல இந்திய கூட்டணியில் எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு இந்த நாட்டினுடைய நலனில் அக்கறை கொள்கின்ற அளவு கொண்டவராக இருப்பவர் அந்த இடத்தை நிரப்புவார். அது அப்ப தெரியும். இப்ப வந்து நாம எதிர்பார்ப்போட எல்லாரையும் போல இருக்கிறது தான் சிறப்பு.
இல்ல, இந்த கேள்விக்கான இது ஒரு முகாந்திரமும் இருக்கு. ஏன் அப்படின்னா, கடந்த காலங்கள்ல இந்த மாதிரியான ஒரு திமுகவை நோக்கி இந்த பிரதமர் நாற்காலி வரும்போது அது தேவகவுடாக்கு வந்து கலைஞர் அவர்கள் தான் விட்டு கொடுத்தார் அப்படிங்கிற பேச்சு இருக்கு. தேவகவுடா அவர்களும் பொதுவெளியிலே நிறைய இடத்துல வந்து பதிவு செய்திருக்கிறார். நான் வந்து பிரதமர் ஆகணும் அப்படின்னு வந்து ஜோதி பாசு, அதுக்கப்புறம் வந்து கலைஞர் கருணாநிதி, மூப்பனார் எல்லாமே என்னை வந்து கேட்டுட்டாங்க, அதனாலதான் நான் ஆனேன் அப்படின்னு சொல்லிட்டு. சோ கடந்த அது வந்து என்னுடைய உயரம் எனக்கு தெரியும் அப்படின்னு வந்து கலைஞர் அவர்கள் சொல்லிட்டு அந்த மாதிரி கடந்து போனார். ஆனா இப்போ இப்போ வரக்கூடிய ஒரு காலகட்டத்துல அந்த மாதிரியான ஒரு முடிவை மீண்டும் திமுக எடுக்குமா, இல்ல this is our time அப்படின்னு சொல்லிட்டு லீடு இருப்பாங்களாங்கிறதுக்கான ஒரு கேள்வி இருக்கு.
முடிவு என்பது எப்படி எடுக்க வேண்டும், நான் ஏற்கனவே சொன்னேன். அந்த முடிவை எப்படி, எப்ப, எங்க, எதனால், ஏன் இப்படியெல்லாம் சிந்தித்து ஒரு முடிவை சொல்லக்கூடிய ஆற்றல் பெற்றவர் எங்களுடைய தலைவர் அண்ணன் தளபதி. ஆகவே எல்லாருமே ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு அவருடைய பேச்சும் அவருடைய எழுத்தும் இருப்பது போல அவருடைய முடிவும் முடிவு செய்வார். ஒரு கருத்தை, ஒரு பிரச்சனையை முடிவு செய்கின்ற பொழுது அந்த முடிவு வந்து எதிர்பார்ப்புகளோடு இருக்கின்ற அந்த நிலையில் சரியாக எல்லாரும் அப்பா எவ்வளவு சிறப்பா பண்ணியிருக்காரு பாருன்னு எல்லாரும் வரவேற்கக்கூடிய அளவிற்கு தான் எங்க தலைவருடைய அவருடைய எண்ணமும் அவருடைய செயலின் முடிவும் இருக்கும் என்பதை நான் அழுத்தமாக உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். ஏற்கனவே கூட இவர்கள் அவர்கள் என்பது எங்களுடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் சொன்னார், அவரை நோக்கியே பிரைம் மினிஸ்டர் பதவி வருகின்ற போது என்னுடைய உயரம் எனக்கு தெரியும், நான் அவர்களை சொல்றேன் அப்படின்னு சொன்னார். தலைவர் அவர்கள் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அதை சொன்னார். அன்றைக்கு அந்த சூழ்நிலை, அன்றைக்கு இருந்த அரசியல், இன்றைக்கு இருக்கின்ற அரசியல், அரசியல் என்பது ஒரு நாளை போல மறுநாள் இருக்காது என்பது நமக்கெல்லாம் தெரியும். வேடிக்கையான அரசியலாகவும் இன்னைக்கு மாத்தி விட்டாரு மோடி இல்லையா? திடீர்னு தன்னை கடவுள்னுவாரு, திடீர்னு நான் அவதாரம்னுவாரு, நான் மனுஷ பிறவியே இல்லைன்னுவாரு, திடீர்னு என்ன பண்ணுவாரு, இந்துக்கள் முஸ்லிம்களை பற்றி பேசினால் நான் பொது வாழ்க்கைக்கு தகுதி இல்லாதவன்வாரு. ரெண்டு நாளைக்கு முந்தி அவரே பேசியது மறந்து போய் தான் பொது வாழ்க்கைக்கு தகுதி இல்லை என்பதை அடுத்தவன் சொல்லாம தானே சொல்லுகின்ற அளவிற்கு அறிவு விசாலம் படைச்சவராக மிஸ்டர் நரேந்திர மோடி இருக்கார். இப்படி அரசியல் முடிவுகள் புரட்டி போடுகின்ற இந்திய துணைக்கண்டத்தில் பல்வேறு மாறுதல்களை எதிர்பார்க்கின்ற சூழ்நிலையில் இந்த கேள்விகளுக்கெல்லாம், இந்த ஐயங்களுக்கெல்லாம் தெளிவாக விடை வரும், விடை கிடைக்கும், நாம பார்க்கலாம்.
இதுல இப்போ அடுத்தபடியா தமிழகத்துல எத்தனை சீட் வந்து திமுக கூட்டணி எதிர்பார்க்கிறது? ஏன்னா வந்து தமிழகத்திலையும் வந்து பெரும்பாலான இடங்களில் திமுக கூட்டணி திமுக நின்றாலும் கூட கூட்டணி கட்சிகள் நின்றிருக்காங்க, காங்கிரஸ் பிரதானமாக நின்றிருக்கிறது உள்ளிட்ட விஷயங்கள். தமிழகத்துல எத்தனை சீட், அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் அந்த முடிவுகள் அப்படியே ரிப்பீட் ஆகும்னு நம்ம நினைக்கிறீங்களா, இல்ல இது எப்படி மாறும்னு நினைக்கிறீங்க?
இப்ப நாற்பதற்கு நாற்பது, நாற்பதும் நமதே நாடும் நமதே என்ற அந்த வார்த்தை, அந்த வாக்கியம் வெற்றி பெறும், நிறைவு பெறும், பூர்த்தி பெறும். காரணம், எதிர்கட்சிகளாக நம்முடைய தாய் தமிழ்நாட்டில், நம்முடைய நாடு தமிழ்நாடு, நம்முடைய தமிழ்நாட்டுல பிஜேபி என்பது எப்பயுமே டெபாசிட் போறக்கூடிய கட்சிகள் வரிசையிலே இருக்கிறது.
ம். ம்.
சும்மா பத்திரிகைகளிலையும் ஊடகங்கள்லயும் பேட்டி கொடுக்கிறவர்கள்லாம் இப்ப தமிழ் இம்சையெல்லாம் விதவிதமா பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்கல்ல, தமிழ் இம்சை, போர் டுவெண்ட்டி மலை, இவைகளுக்கெல்லாம் நாங்க நாற்பது வருவோம், நாங்க முப்பது வருவோம்னு ஏதாவது சொல்லிட்டு கிடக்கலாம்.
ம்.
தேர்தலும் தெரியாது, ஒண்ணும் தெரியாது. ஒரு கவுன்சிலர் தேர்தலில் நிக்கிறதுக்கு கூட ரெண்டு பேருமே லாய்க்கு இல்லைன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆக டெபாசிட் வாங்காத கட்சி ஒண்ணு ஒரு பக்கம். அடுத்தது நீ தலைமையா நான் தலைமையா, அவன் அதிமுகவா இவன் அதிமுகவான்னு தெரியாத ஒரு கூட்டம் ஒரு புறம். இதற்கு இடையே நடைபெற்றிருக்கிற சங்கடங்கள், சச்சரவுகள், இதுக்கு இடையில தெளிவாக இந்திய கூட்டணி, இந்திய கூட்டணியினுடைய தலைமையாக திராவிட முன்னேற்ற கழகம் தலைவர் அண்ணன் தளபதி எல்லோரும் ஏற்றுக்கொண்டு முற்போக்கு கருத்தாளர்களும் நாடு நலமாக இருக்க வேண்டும் என்று பாடுபடக்கூடிய தலைவர்களும் வாக்கு கேட்டது இந்திய கூட்டணி. ஆகவேதான் சொல்றோம், நாற்பதும் நமதே, நாடும் நமதே. அதுல எந்த விதமான ஐயமும் இல்லை.
இப்ப இந்த தேர்தல் முடிவுக்கு பிறகு அடுத்ததா எல்லாருமே எதிர்நோக்க போறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல். அதுக்கு முன்பாக என்னென்ன செய்ய வேண்டும் அப்படின்னு எல்லா விஷயங்களையும் பண்ணுவாங்க. குறிப்பா அதிமுக, பாஜக எல்லாம் இப்பவே அது சம்பந்தமா பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறோம். இப்போ அதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை மனதில் வைத்து இந்த தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு திமுக ஏதேனும் தமிழக லெவல்ல ஏதேனும் விஷயங்களை வந்து செய்யணும் அப்படின்ட்டு வந்து நீங்க எதுவும் டிஸ்கஸ் பண்ணிருக்கலாம். குறிப்பா இப்போ ஒரு ஒரு இரண்டு வாரங்களாகவே தமிழக அமைச்சரவை மாற்றப்படலாம்னு சொல்லப்படுது. சிறுபான்மையினருக்கு ஒரு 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 பிரதிநிதித்துவம் வந்து அளிக்கக்கூடிய விஷயத்துல சிலர் சேர்க்கப்படலாம்னு சொல்லப்படுது. உள்ளிட்ட விஷயங்களை உள்ளடக்கி ஏதேனும் விவாதம் போயிருக்கா?
வரக்கூடிய சட்டப்பேரவை தேர்தலை எப்படி எதிர்கொள்ள வேண்டும், சந்திக்க வேண்டும் என்பதற்கு முன்பாக எங்களுடைய தலைவர் மாண்புமிகு முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் இந்திய துணைக்கண்டத்திலேயே முதன்மையான முதல்வர் என்று பெயர் பெயர் பெறுகின்ற அளவிற்கு முதலீடுகளை குவித்து வேலை வாய்ப்புகளை பெருக்கி இளைஞர்களின் கல்வி, மாணவ மாணவியர்களுடைய உயர்கல்விக்கான செயல்பாடுகள், அடுத்த தலைமுறையை வாழ்விக்கின்ற அந்த மாபெரும் கடமையிலே முதன்மையானவராக இருக்கிறார். எல்லோரும் திராவிட மாடலை வரவேற்கிறார்கள். அதனால்தான் அரசு பள்ளிக்கூடங்கள்ல கூட இப்போ ஒரே கூட்டம். அதிமுக ஆட்சியில அரசு பள்ளிக்கூடங்கள் மூடப்பட்டு கொண்டிருந்தன, ஆள் பசங்க இல்லாம. ஆனால் இப்ப கியூல நின்று அந்த ஸ்கூல்ல சேர்க்கக்கூடிய அளவிற்கு ஒரு சாதனையை செய்திருக்கிறார். இதெல்லாம் எதுக்கு சொல்றோம்னா, நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சாலும் சட்டமன்ற தேர்தல் வருகின்ற போது ஒரு ஒரு குடும்பத்திலும் எங்களுடைய தலைவர் அண்ணன் தளபதி முதல்வர் இல்லாத நன்மை அவர் செய்யாத நன்மைகளை பெறாத குடும்பமே இருக்க முடியாது. ஏழை எளிய நடுத்தர குடும்பத்து மக்கள் மட்டுமல்ல, அனைத்து தரப்பு மக்களுடைய குடும்பத்திற்கும் கல்வியாக அவர் குழந்தைகளிடம் இருக்கிறார். அவர்களுடைய வாழ்வாதாரமாக உணவாக அந்த குழந்தைகளை வாழ வைக்கின்றார். எல்லோருக்கும் வேலை வாய்ப்பு என்று ஒரு ஆதாரத்தை உருவாக்கி தருகிறார். ஆக மாண்புமிகு முதல்வர் தலைவர் தளபதி அவர்கள் மிகச் சிறப்பாக அரசு மூலமாக ஒரு ஒரு குடும்பத்திலும் தாயாய் தந்தையாய் சகோதரனாய் உண்மையான அன்புள்ளவராய் எல்லோருடன் இணைகிறார். அதனால்தான் சொன்னார், வாக்களித்தவர்களுக்கு மட்டுமல்ல வாக்களிக்காதவருக்கும் நான் முதல்வர், எல்லோருக்கும் நான் உதவி செய்வேன், நன்மை செய்வேன், இதுதான் என் கடமைன்னு பொறுப்பேற்றார். அதனால வந்து வர இருக்கிற சட்டப்பேரவை தேர்தல் குறித்து அவருக்கு தெரியும் யாருக்கு எந்த வேலை செய்யணும், யார் எந்த வேலை கொடுக்கணும், இவர்களுக்கு இந்த வேலையை கொடுக்கணும் அப்படின்ற நிலையில அவர் முடிவு செய்வது. அவருடைய முடிவு திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் நூற்றுக்கு நூறு ஏற்றுக்கொண்டு அனைவரும் அந்த ஆணையை சிறமேற்கொண்டு செயல்படுகின்ற தன்மை படைத்தவர்களாக திராவிட முன்னேற்ற கழக உடன்பிறப்புகள் இருக்கிறோம். எங்களை அப்படியே முத்தமிழறிஞர் கலைஞர் வைத்திருக்கிறார், வளர்த்திருக்கிறார். ஆகவே சட்டப்பேரவை தேர்தல் பணிகள்ன்றது புதுசா ஆரம்பிக்கணும்னு இல்லை, நாங்க எப்பொழுதும் செய்து கொண்டிருக்கின்ற அந்த கடமை பணிகளில் வேகமாக வேலைகளை செய்வதற்கு தலைவர் ஆணையிடலாம், அது நடக்கலாம்.
தமிழக ஆளுநர் இப்போ ரீசெண்டா பேசின ஒரு பேச்சு செய்தியில செய்தியா மாறி இருக்கிறது. அதுக்கான ஒரு விடை பெறணும் அப்படின்னு விரும்புறோம். என்னன்னா, தமிழக பள்ளிகள்ல இருக்கக்கூடிய இந்த பாடத்திட்டங்கள்ல தேசியத்துக்காக, குறிப்பா சுதந்திரத்துக்காக போராடின வீரர்களுடைய வரலாறு இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. இங்க இருக்கக்கூடிய உள்ளூர், குறிப்பாக வந்து திராவிட அரசியல் அவர்கள் அவர்கள் சார்ந்த தலைவர்களுக்கு தான் வந்து முன்னுரிமை அளிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்ட்டு வந்து ஆளுநர் அவர்கள் பேசியிருக்கிறார். இதை எப்படி பாக்குறீங்க?
ஆர் எஸ் எஸ் ரவிக்கு நாம எதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, வீரபாண்டிய கட்ட பொம்மைன்னா யாருன்னு கேட்பார், கப்பலோட்டிய தமிழன்னா யாருன்னு கேட்பார், இங்க இருக்கக்கூடிய வீரன் சேதுபதி என்றால் அவங்கெல்லாம் யாருன்னு கேட்பார். இப்படி யாரை பற்றியுமே தெரியாத இவர்களெல்லாம் வெள்ளையர்களை எதிர்த்து முதன் முதலாக போர் முழக்கம் செய்த நாட்டுல இருந்துகிட்டு அவர்களுடைய வரலாறு சரித்திரங்கள் எல்லாம் இந்த நாட்டு மக்கள் தொடர்ந்து படிக்கக்கூடிய அளவுக்கு வைத்திருக்கிற நம்முடைய கல்வித்துறையை பார்த்து கேள்வி கேட்கிற ஆர் எஸ் எஸ் ரவிக்கு என்ன தெரியும்? நீ என்ன பார்த்த? உனக்கு என்ன விடுதலை போரை பத்தி தெரியுமா? குழப்பம் உண்டாக்க வந்திருக்கிற. இந்தியாவிலேயே கல்வித்துறையில் முதன்மையாக இருக்கிறது என்பதை தன்னையும் மீறி சொல்ல வைத்தது நம்முடைய முதலமைச்சர். இந்த ஆர் எஸ் எஸ் ரவி சொல்லாம இருக்க முடியாது, சொல்லித்தான் ஆகணும் அப்படின்னு சொல்ல வைக்கின்ற அளவிற்கு கல்விகளிலே உயர்ந்து, உயர்கல்வியில இன்னைக்கு அயல்நாட்டு கல்விகளை பெறுகின்ற அளவிற்கு மிகப்பெரிய அளவிற்கு பல்கலைக்கழகங்களின் வரவேற்பை தமிழ்நாடு தான் முதன்மை இருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு தான் இந்த ஆர் எஸ் எஸ் ரவிக்கு ஒண்ணும் புரியல. அப்படியே விடுதலை போர் என்ன உங்க நாடு நினைச்சுக்கிட்டியா? உங்க குஜராத், யூபி என்ன பண்ணானுங்க தெரியுமா? எக்ஸாமினேஷன்ல பரீட்சை பேப்பர்ல ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு நூறு தடவை எழுதி வச்சவர் பாஸ் பண்ணிட்டாங்க, மார்க் போட்டிருக்காங்க. அது அவர் மாநிலத்துல. இன்னும் கூட வேடிக்கை கேட்டீங்கன்னா சாவர்கர் எல்லாம் வீர தியாகிகள்னு எழுதுறாங்க. யாரு? சாவர்கருடைய படத்துக்கு போய் இப்ப மாலை போட்டுட்டு உளுந்து கூப்பிட்ட ஆர் எஸ் எஸ் ரவியை கேட்கிறோம். ஆர் எஸ் எஸ் ரவியே, சாவர்கர் வந்து உனக்கு விடுதலை போராளின்னா அந்த படம்லாம் நாங்க போட முடியாது. கோட்ஸே படத்தெல்லாம் நாங்க போட்டுக்கிட்டு எழுத முடியாது. கோட்ஸே, சாவர்கரு, டாக்டர் மூஞ்சே, கோல்வாக்கர் இவங்களெல்லாம் போட முடியாது. ஏன் தெரியுமா? மத ரீதியாக அவர்கள் வெறி பிடித்தவர்கள், அதை நம்ம ஒத்துக்கிறோம். உன் மதத்தை ரீதியாக வெறி பிடித்து அவர்கள் இருப்பார்கள், நாங்க ஒத்துக்கிறோம். ஆனால் பிரிட்டிஷ்காரர்களிடம் இவர்கள் தஞ்சம் அடைந்தவர்கள். இந்த சாவர்கர் ஆறு லெட்டர் எழுதி என்னை விடுதலை பண்ணு, அந்தமான்ல விடுதலை பண்ணு விடுதலை பண்ணுன்னு எழுதணும். ஆறு லெட்டர் இன்னைக்கு இருக்கு. அதுலயும் கூட கேட்டீங்கன்னா காந்தியாரை எதிர்த்து இந்த ஆர் எஸ் எஸ் ரவி கூட்டம் பிரிட்டிஷாருக்கு துணை போனதா இல்லையா?
ம்.
நேதாஜியினுடைய படையை போகின்ற பொழுது அந்த நேதாஜி படையை எதிர்த்து ஆர் எஸ் எஸ் காரர்களுடைய படை வரிசையாக கொஞ்சம் பேரை சேர்த்து பிரிட்டிஷ்காரர்களுடைய படைகளை அனுப்புனீர்களா இல்லையா? உங்களுக்கு இன்னும் கூட எழுதியே கொடுத்தாங்க, நாங்கள் பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிரானவர்கள் அல்ல, உங்கள் ஆட்சியை எதிர்த்து நாங்கள் எதுவும் செய்ய மாட்டோம், எங்களுக்கு வேலை இருக்கிறது அப்படின்னு எழுதி கொடுத்து வந்த கூட்டத்தை சேர்ந்த ஆர் எஸ் எஸ் ரவிக்கு இந்தியாவினுடைய விடுதலையை பற்றி பேச என்ன யோகியதை இருக்கு? எங்களுடைய தந்தை பெரியார் மாபெரும் ஒரு விடுதலை வீரனாக அப்பதான் சொன்னார், மண்ணுக்கான விடுதலைக்கு போராடுகிற நாம் மனித விடுதலைக்கு போராடணும்னார். மண் விடுதலை ஒருபுறம், மனித விடுதலை ஒருபுறம். எங்க தலைவர் தந்தை பெரியார் அவர்கள் அந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறாரு. விடுதலை போர்க்களத்துல எல்லாரும் இருந்த தலைவர்களை பற்றியெல்லாம் எழுதி கொண்டுதான் இருக்காங்க, பாடங்களை படிக்கிறாங்க. உன் பாடங்களை போய் பாரு. அதனாலதான் கல்வியே இல்லாம இருக்குங்க குஜராத் எல்லாம்.
ம்.
பாவம், பிள்ளைங்களுக்கு ஒண்ணுமே கிடையாது. சரியா படிப்பு சொல்லாத ரவி போய் அங்க பள்ளிக்கூடத்துல போய் வாத்தியார போ. ஏன் தெரியுமா? பள்ளிக்கூடத்தை சரியா பாடம் நடக்காம ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் படிக்க வேண்டிய காலத்தில் நம்முடைய தமிழ்நாட்டிற்கே வேலை தேடி அனுப்புறான்.
ம்.
நம்முடைய திராவிட மண்ணுக்கு, திராவிட நிலப்பரப்புக்கு நிறைய பேர் வராங்க. அதுல தமிழ்நாட்டுல மிக அதிகமாக வராங்க. படிக்க வேண்டிய வயசுல. ஏன் பள்ளிக்கூடம் இல்ல, பள்ளிக்கூடத்துல பாட புத்தகம் இல்ல, பாட புத்தகத்தை வீணா கிழிச்சு போட்டார் யோகி ஆதித்யநாத்ன்ற உத்தரப்பிரதேச முதலமைச்சர். இந்த ஆர் எஸ் எஸ் ரவி போய் பார்க்க சொல்லுங்க. சரியாக அதை பிரிச்சு கூட பார்க்காம ஒரு வருஷம் அப்படியே வச்சு அந்த புத்தகங்களை பழைய பேப்பர் கடைக்கு போடுற மாதிரி போட்டதுதான் உத்தரப்பிரதேச பிஜேபி கவர்மெண்ட். இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டுல உட்காந்துக்கிட்டு நீ பேசுற கம்பராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் சரித்திர பாடத்துல வச்சிருக்கிற நீ பேசுற. நாம் எதுக்கு இதெல்லாம் சொல்றோம்னா, ஒண்ணு சொல்லணும் பேசணும்னா விவரம் தெரிஞ்சு பேசணும், உண்மையை தெரிஞ்சு சொல்லணும். எதுவுமே தெரியாம திமுக அரசு மீது குற்றம் சொல்லணும், எங்களுடைய முதல்வர் தலைவர் மீது குற்றம் சொல்லணும். இந்த மாதிரி வேலைகளை செய்யறதுக்கு எதை வேண்டுமென்றாலும் பேசுகின்ற பேச்சு ஆர் எஸ் எஸ் ரவியினுடைய பேச்சு. இந்த ஆளுநர் ரவி என்பவர் மொத்தத்துல ஜீரோ. அவர் இருபத்தி நாலு மணி நேரமும் ஆர் எஸ் எஸ் உடைய சேவகர். கோட்சே படத்துக்கு மாலை போட்டு சுத்தி வந்து கும்பிடக்கூடிய ஒரு நபர் தான் ஆர் எஸ் எஸ் ரவி. அதுக்கு மேல அவருடைய பேச்சுக்கு மரியாதை இல்லை.
சமீபத்துல இன்னொரு ஒரு விவாதமாக ஆனது வந்து அதிமுக தலைவர், அதிமுக பொதுச் செயலராக இருந்த ஜெயலலிதா அவர்கள் ஒரு இந்துத்துவா தலைவர் அப்படின்னு தமிழக பாஜகவினர் சொன்னது ஒரு விவாதமாச்சு. இது வந்து இதுல உங்களுடைய பார்வை என்ன? ஜெயலலிதா அப்படிதான் நீங்க நினைக்கிறீங்களா?
ஜெயலலிதா இந்துத்துவா ஆர் எஸ் எஸ் அப்படின்னு அவர்கள் சொந்தம் கொண்டாடுறது, இவங்க பெருமைப்படுறது, அதை பத்தி எல்லாம் ஒண்ணுமே இல்லை. ஏன்னா ஜெயலலிதா மிக தெளிவான பார்ப்பனியம் குணம் கொண்டவர் தான், உச்சக்கட்டமான ஆர் எஸ் எஸ் சனாதன மைண்ட் உள்ளவர் தான். ஆனா திமுகவை எதிர்க்க வேண்டும், திமுகவை எதிர்த்து ஓட்டு வாங்கணும், திமுக கூட சேர்ந்து எல்லாம் பண்ணணும்னு சில காரியங்களை வேறு வழி இல்லாமல் செய்யக்கூடியதாக இருக்கலாம். ஏன்னு சொல்றேன்னா, அரசு ரீதியாக அவர் இதை செஞ்சிட்டார் அதை செஞ்சிட்டார் நீங்க நினைக்கலாம். ஆனால் தனிப்பட்ட முறையில நீங்க அந்த அம்மையாரை பார்த்தீங்கன்னா யாரையும் மதிக்க மாட்டார். அது எல்லாருக்கும் தெரியும். யாராக இருந்தாலும் அவர்களுக்கு கொடுக்கின்ற மரியாதை என்பது மிக மோசம். கதவை திறக்காம, இதை எடுத்து போடாம, அதை எடுத்து வைக்காம, வெளியில திருத்தி விட்டு வார்த்தைகள் கண்ணா பின்னான்னு பேசி தான் கூட இருக்கிறவங்களுக்கே தன்னை அடிமையாக, தன் காலில் விழுகிறவர்களுக்கு மட்டும்தான் அங்கு எல்லாம் என்று காலில் விழுகின்ற கலாச்சாரத்தை ஊக்குவித்த ஜெயலலிதாவை யார் வேணா எப்படி வேணா சொல்லிக்கிட்டு போலாம். அதுல ஒன்னே ஒண்ணு என்னன்னு கேட்டீங்கன்னா, காஞ்சி சங்கராச்சாரிய இந்த கொலை வழக்குல அந்த சங்கரமடத்தை சேர்ந்த சங்கராச்சாரியை கைது பண்ணது ஜெயலலிதா. அது கூட எப்படி தெரியுமில்ல, மேலாண்மையாக, நீ பெருசா நான் பெருசா, உன்னை விட நாங்க பெரிய ஆள் தெரியுமா என்று போட்டி போட்டு கொண்டு, நான் உன்னை விட பெரிய ஆளு, நான் யாரு பிராமணத்தி தெரிஞ்சிக்க, உன்னை விடமாட்டேன் அப்படின்ற அளவுக்கு அதுல அழுத்தமாக அந்த வேலைகளை செய்து கோடிக்கணக்கான பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில அந்த ஆளு மாட்டிக்கிட்டு, இதெல்லாம் எதுக்கு சொல்றோம்னா, ஜெயலலிதா இயல்பாகவே யாரையும் மதிக்காது. காலில் விழுந்தா ஓகே, கை கட்டிக்கிட்டு நின்னா ஓகே, தன் முன்னால யாரும் உட்காரக்கூடாது. இப்படி அந்த ஒரு பாணியை நடத்தி மனிதர்களை மனிதர்களாக நினைக்காத அளவிற்கு அரசியல் பண்ணிச்சு. அதுகிட்ட காலில் விழுந்தவனெல்லாம் தூக்கி விடும். அதுக்கு யார் யாருக்கு வந்து கை பிடிச்சி காலை பிடிச்சி இன்னும் செருப்பை எடுத்துக்கிட்டு ஓடினவன், காரு அந்த வீடு இருக்குல்ல, கார் சக்கரத்தை போய் தொட்டு கும்பிட்டவன், இதெல்லாம் வேடிக்கை பார்த்து அவனுக்கெல்லாம் பதவி கொடுக்கும். இப்படி தன்னுடைய குணநலன்களிலே அது இயற்கையாகவே அப்படிப்பட்ட ஒரு ஆதிக்க திமிர் பிடித்த ஒரு பெண்மணி, அதை யாரும் மறுக்க முடியாது.
அப்ப பாஜகவினர் சொல்ற அந்த கூற்றை ஏத்துக்கிறீங்க, அவர் ஒரு இந்துத்துவ தலைவர் அப்படிங்கறத நீங்க ஏத்துக்கிறீங்க.
மரியாதை ஜெயலலிதா கிட்ட போய் கை கட்டிக்கிட்டு நின்னா ஓகே, அதுக்கு பேர் இந்துத்துவாவா? அதான் இந்துத்துவான்னா அது இந்துத்துவா தான்.
ம்ஹும்.
யாரையும் மதிக்க கூடாது என்பது இந்துத்துவானா அது இந்துத்துவா தான்.
ம்ஹும்.
யாரு செருப்பை என் செருப்பை இன்னொருத்தர் தூக்கிட்டு வரணும்னு நான் நினைச்சேன்னா அதுக்கு பேர் இந்துத்துவானா இந்துத்துவா தான்.
ம்ஹும்.
இதுல என்ன இருக்குது? மேலாண்மையா ஆண்மையா அதுக்கு இதுன்றதெல்லாம் தூக்கி எட்டால் போட்டு ஆதிக்க வெறி பிடித்த அந்த குணத்துக்கு பேர் தான் இப்படின்னா அது அப்படியே இருந்துட்டு போகும்.
ம்ஹும்.
பிஜேபிக்கு எது பிடிக்கும், ஆர் எஸ் எஸ்க்கு எது பிடிக்கும்? இப்ப சங்கராச்சாரியார் சங்கர மடத்துல உட்காந்துருக்காரு, தமிழ் இம்சை போனாங்க. தமிழ் இம்சை போன உடனே சால்வையை தூக்கி எறிகிறார். ஏன்? சூத்ரா, நீ இந்த பக்கம் அந்த சால்வையை தொட்டு நான் அந்த பக்கம் தொட்டா சாஸ்திர சம்பிரதாயத்துக்கு இதாயிடும், தீட்டாயிடும். தூக்கி போட்டார், ஓடிப்போம். எல்போடு முருகன் போனார், கதவுக்கு வெளில நின்றுகிட்டு இதை தூக்கி எறி. சுப்பிரமணிய சாமி போனா சேர் போட்டு உட்காரு. புரியுது இல்ல? இதான் வர்ணாசிரம சனாதனம். மனிதனை மனிதனாக மதிக்க வேண்டும். மனிதனை மனிதனாக மதிக்காத எவரையும் மிதித்து வெளியில் தள்ள வேண்டும். அததான் அடிப்படையில மனிதனை நினைன்னு தந்தை பெரியார் சொன்னார். மனிதத்தை நினைக்கக்கூடிய அளவிற்கு இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய அழுத்தமான கருத்து. அது இல்லாதவர்களை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது.
இந்த நேர்காணல இறுதியான கேள்வி சார், செல்வ பெருந்தகை அவர்கள் பேசினதும் ஒரு விவாத விவாத புள்ளியாக மாறியது. தமிழகத்தில் காங்கிரஸ் ஒரு காலத்துல வந்து நம்ம வந்து சீட்டுகளை வந்து கொடுக்கிற இடத்துல இருந்தோம், இப்ப வாங்குற இடத்துல இருக்கோம், மீண்டும் வந்து கொடுக்கிற இடத்துல நாம வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கட்சியில கூட்டத்துல அவர் பேசியதும் விவாத புள்ளியாக மாறியது. இத ஒரு கூட்டணி கட்சியா நீங்க வந்து ரசிக்கிறீங்களா, நீங்க பாக்குறீங்களா?
ஒவ்வொரு கட்சியும் ஒரு அமைப்பு, அந்த கட்சிக்கு ஒரு தலைவர், அந்த கட்சிக்கு ஒரு கூட்டம், செயற்குழு, பொதுக்குழு, அவர்களுடைய கட்சிக்காரர்களுடைய கூட்டம்.
ம்.
அந்த கூட்டத்துல அந்த கட்சியின் தலைவர் பேசுகிற பேச்சு அது அவங்களுடைய விருப்பம், அவங்க எப்படியும் பேசலாம்.
ம்.
நாம எதிர்காலத்தில் ஆட்சிக்கு வரணும், நாம இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு பேசுறதெல்லாம் போய் நாம தப்பு சொல்லிட்டு இருக்க முடியாது. கூட்டணி என்பது என்ன? நாடாளுமன்ற தேர்தலிலே இன்றைக்கு கூட்டணி, சட்டப்பேரவை தேர்தல் அறிவிப்பு வந்தால் அன்றைக்கு ஒரு முறை கூட்டணி மீண்டும் பேசப்படும். கூட்டணி மீண்டும் பேசப்படுகின்ற போது எந்தெந்த கட்சிகள் நம்மோடு இருக்கும் என்பது அப்ப தெரியும். எதுக்கு சொல்ல வரோம்னா, ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு அரசியல் கட்சி என்ற பார்வையில செல்வ பெருந்தகை அதை சொன்னார், காமராஜர் ஆட்சி வேண்டும் அப்படின்னார். உடனே ப சிதம்பரம் சொன்னார், இப்ப இருக்கிற முதலமைச்சர் காமராஜர் ஆட்சியைத்தான் நடத்துறார், காமராஜர் ஆட்சியில் இருந்த அத்தனை நன்மைகளையும் நம்முடைய முதலமைச்சர் ஆட்சியில் நான் பார்க்கிறேன். ஏன்னா அவர் இவரை விட பெரியவர், அனுபவம் உள்ளவர். அவர் சொல்லிட்டாரு, காமராஜர் ஆட்சியே இப்ப நடந்துகிட்டு இருக்குதியா, இப்ப நடக்கிறது தந்தை பெரியாரின் ஆட்சி, பேரறிஞர் அண்ணாவின் ஆட்சி, முத்தமிழறிஞர் கலைஞரின் ஆட்சி என்று நாங்கள் சொல்வது போல சிதம்பரம் காமராஜர் ஆட்சினே சொல்லிட்டார். ஆகவே அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு அங்கேயே ஃபுல் ஸ்டாப் வச்சாச்சு. அதை பற்றி வேற என்ன?
நன்றி சார். பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிச்சீங்க. Thank you sir. Thank you so much.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.